கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த 10 மாதங்களாக தேவன் நம்மை சுமந்து கொண்டு வந்து இந்த 11வது மாதம் வரைக்கும் நம்மோடு கூட இருந்து நடத்தி வந்திருக்கிறார். அவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த மாதம் கூட உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி ஜெபிக்கிறேன். அல்லேலூயா. நம்பிக்கை வாசல் நீரே தானே இயேசையா, அதில் நுழைந்து உம்மை நானும் துதித்திடுவேன். நம்பிக்கை வாசல் நீரே தானே இயேசையா, அதில் நுழைந்து உம்மை நானும் துதித்திடுவேன். இயேசையா, இயேசையா, நீரே எந்தன் நம்பிக்கை இயேசையா, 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 நீரே எந்தன் நம்பிக்கை இயேசையா. ஆமென். இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை நான் வாசிக்கிறேன். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 15வது வசனம். அவ்விடத்திலிருந்து அவளுக்கு அவளுடைய திராட்சை தோட்டங்களையும் நம்பிக்கையின் வாசலாக ஆகோரின் பள்ளத்தாக்கையும் கொடுப்பேன். அப்பொழுது அவள் அங்கே தன் இளவயதின் நாட்களிலும் தான் எகிப்து தேசத்திலிருந்து வந்த நாளிலும் பாடினது போல் பாடுவாள். ஆண்டவரே, நம்முடைய ஆண்டவருக்கு அவரை பாடி மகிமைப்படுத்துறதுல ஆண்டவர் எவ்வளவு சந்தோஷப்படுறார் பாருங்க. இந்த சின்ன பிள்ளைங்க பாடிட்டே இருப்பாங்க. என்னுடைய பேத்தியெல்லாம் ஒரு 3 வயசுலாம் இருக்கும்போது பாடிட்டே இருப்பாள். அவளே டியூன் போட்டு அவளே பாடுவாள். யாரை பற்றியும் கவலைப்படவே மாட்டாள். அப்போ ஆண்டவர் இந்த பாடலை கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கிறார் பாருங்க. அதே மாதிரி நம்முடைய போராட்டமான சூழ்நிலைகள், வியாதிகள், விக்கினங்கள் இவைகளிலிருந்து நாம் விடுதலையாகும் போது ஆண்டவரை எப்படி துதிக்கிறோம், அது ஆண்டவர் மறந்து போவதில்லை. அதிலே ஆண்டவர் பிரியமாக இருக்கிறார். இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்கு தத்தம், ஆகோரின் பள்ளத்தாக்கை உனக்கு நம்பிக்கையின் வாசலாக கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஆகோரின் பள்ளத்தாக்கு, கலக்கம் நிறைந்த, பயம் நிறைந்த, வறட்சியான, கண்ணீர் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த பள்ளத்தாக்கை உனக்கு நம்பிக்கையின் வாசலாக நான் மாற்றி கொடுப்பேன் என்று சொல்லி. அல்லேலூயா.
அந்த நம்பிக்கையின் வாசலுக்குள்ள நாம் கடந்து போகும்போது அங்கே நாம் எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். வியாதிகளிலிருந்து விடுதலை, சோதனையிலிருந்து விடுதலை, வேதனையிலிருந்து விடுதலை, இப்படி அநேக காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். அந்த நம்பிக்கையின் வாசலுக்குள்ளே நாம் கடந்து போகும்போது தேவ பிரசன்னம் நம்மை நிரப்புகிறது, தேவ மகிமை நம்மை நிரப்புகிறது. அப்பொழுது நாம் சிறு வயதிலே பாடினது போல தேவனை பாடி மகிமைப்படுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையில் வந்த போராட்டங்கள், பிரச்சனைகளை தேவன் விடுதலையாக்கும் போது எப்படி அவரை பாடி துதித்தோமோ அதுபோல நாம் துதிக்கும்படியாய் இந்த மாதம் நமக்கு ஆசீர்வாதமான மாதமாய், பரலோக தேவன் கொடுக்கிற அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுகிற மாதமாய், அவரை பாடி மகிமைப்படுத்துகிற ஒரு மாதமாய் கர்த்தர் நமக்கு இந்த மாதத்தை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார். அவருக்கு நன்றி செலுத்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, எந்தெந்த பள்ளத்தாக்கிலே நின்று பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா வேதனைப்பட்டு கலங்கி கலங்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த பள்ளத்தாக்கு இந்த நாளில் இந்த மாதத்தில் ஒரு ஆண்டவரே நம்பிக்கையின் வாசலாக நீர் மாற்றி கொடுத்து அப்பா பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், சந்தோஷப்படும்படியாய், ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் நீர் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்திரம். அப்படியே செய்து உம்முடைய பிள்ளைகளை மகிமைப்படுத்துவீராக, சந்தோஷப்படுத்துவீராக, துதிக்கச் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.